வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைய தினம் பங்குனி மாத வளர்பிறை வியாழக்கிழமை வசந்த நவராத்திரியில் வந்திருக்கக்கூடிய குபேர குரு சஷ்டி திதி. திருச்செந்தூர் முருகப்பெருமானை குருவாக நினைத்து இன்று இரவு பனிரெண்டு மணிக்குள் இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்கள். நீங்க கேட்ட வரம் கேட்டபடியே கிடைக்கும். இன்றைய தினம் ஏப்ரல் மூணாம் தேதி பங்குனி மாத வளர்பிறை வியாழக்கிழமை சஷ்டி திதி. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடை விலக, தொழிலில் அதிக லாபம் பெற, செய்யும் வேலையில் முன்னேற்றம் பெற, திருமணம் நடக்க, குழந்தை பாக்கியம் பெற, இப்படி அனைத்து விதமான வேண்டுதல்களும் உடனடியா நிறைவேற இந்த நாள்ல முருக வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. இந்த முருகனுடைய வழிபாட்டை நாம கோவில்ல எப்படி செய்வது, வீட்டில் எந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்வது, அது குறித்த தகவலை தான் இந்த பதிவுல சொல்லியிருக்கேன். பதிவை முழுவதுமா வந்து பாருங்க, முழு தகவலும் தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் வந்து கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல கருணை கடலே கந்தா போற்றி அப்படின்ற கமெண்ட்டும் வந்து கொடுத்துருங்க. முதல்ல இந்த வளர்பிறை சஷ்டி திதி வழிபாட்டை கோவில்ல போய் செய்யறவங்க எப்படி வந்து கடைபிடிக்கணும் அப்படின்ற தகவலை வந்து நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த திதி அப்படின்னா அது சஷ்டி திதி தான். பல பேரும் முருகப்பெருமான் நினைத்து விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைச்சா அவங்க முதல்ல சஷ்டி திதியை தான் தேர்வு பண்ணுவாங்க. அதிலும் குறிப்பா குழந்தை பாக்கியம், திருமணம் வரம் இந்த மாதிரியான வேண்டுதல்கள் நிறைவேற சஷ்டி திதி மிகவும் உகந்ததா வந்து சொல்லப்படுது. இதுல பல பேரும் தேய்பிறை சஷ்டியை தான் வந்து பயன்படுத்துவாங்க. வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி அன்னைக்கு முருகப்பெருமான நாம வழிபாடு செய்தா நம்ம வாழ்க்கையில அனைத்து விதமான வளங்களும் உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அந்த வகையில குபேர யோகத்தோட வாழ்வதற்கு குபேர சஷ்டி நாள் அன்னைக்கு நாம இந்த முறையில வழிபாடு செய்தோம் அப்படின்னா நிச்சயமா குபேர சம்பத்து நம்ம வாழ்க்கையிலும் உண்டாகும். பொதுவாகவே யார் ஒருவர் தங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி திதி அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு வந்து செய்யணும். முருகப்பெருமானுக்கு உகந்த நைவேத்தியங்கள், மலர்கள், தீபம் இப்படின்னு பலவற்றையும் செய்து முருகனுடைய அருளை பெற்று அவர்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்குரிய வழியையும் நம்ம வந்து பெற்றுக்கலாம். அந்த வகையில் குபேர சஷ்டி திதியான ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி முருகப்பெருமான இந்த முறையில நாம வழிபாடு செய்யலாம். ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி இன்றைய தினம் வியாழக்கிழமை சஷ்டி திதி அப்படின்றது வந்து வந்திருக்கு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வசந்த நவராத்திரி வந்து வந்திருக்கு. வசந்த நவராத்திரியில் வந்திருக்கக்கூடிய இந்த சஷ்டி திதி அப்படின்றது மிக மிக விசேஷம். அதாவது அம்மனையும் தாயாரையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்வதற்குரிய அற்புதமான நாள். இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கந்த மாதாவுக்கு உரிய நாளாகவும் வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படின்றது குபேர பகவானுக்கும் குரு பகவானுக்கும் உகந்த கிழமையாகவும் வந்து பார்க்கப்படுது. முருகப்பெருமானே நமக்கு குருவாக வந்து அருள் பாலிப்பார் அப்படின்னும் பல பேரும் சொல்லி நாம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அதனால வியாழக்கிழமை வரக்கூடிய சஷ்டி திதி அப்படின்றது நம்ம வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகளை உண்டாக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாள்ல குபேர பகவானுக்கு உகந்த தினம் அப்படின்றதுனால நாம செய்யக்கூடிய முருக வழிபாடு நம்மையும் குபேர யோகத்தோட வாழ வைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய எந்த நேரத்துல வேண்டும்னாலும் கோவில்ல போய் நீங்க இந்த வழிபாடு வந்து செய்யலாம், வீட்டிலேயும் செய்யலாம். இந்த நாள்ல முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு நாம வந்து போகணும். சஷ்டி திதிக்குரிய அபிஷேகம் வந்து நடக்கும் இல்லையா, அந்த நேரத்துல முருகன் கோவிலுக்கு போய் அபிஷேகத்துக்கு உகந்த பொருட்களை வந்து வாங்கி தரணும். அதிலும் குறிப்பா சந்தனம், பன்னீர் இந்த மாதிரியான பொருள்களை வாங்கி தர்றது மூலமா நமக்கு நல்ல செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம முருகப்பெருமானுக்கு வெட்டிவேர் மாலை வாங்கி தந்து வழிபாடு செய்தா நமக்கு குபேரருக்கு நிகரான யோகம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவேளை பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு நம்மளால போக முடியல அப்படின்ற பட்சத்துல உங்க வீட்டில் இருக்கக்கூடிய முருகனுடைய திருவுருவப்படத்தை வந்து சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வந்து வச்சுக்கிறோங்க. ஆறு அப்படின்ற எண்ணிக்கையில சந்தனம் குங்குமம் வந்து வைக்கணும். அதுக்கப்புறமா வெட்டிவேர் வந்து வாங்கி வந்துட்டு அந்த வெட்டிவேரை நம்ம கையாலேயே மாலையா கட்டி முருகனுடைய படத்துக்கு சாற்றி முருகப்பெருமானுக்குரிய கவசங்கள்ல ஏதாவது ஒண்ணு பாராயணம் செய்து முருகப்பெருமான முழுமனதோடு வழிபாடு செய்தோம் அப்படின்னா முருகப்பெருமானுடைய அருளால் நமக்கு குபேர யோகம் உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த முறைப்படி வெட்டிவேர் மாலை சாற்றி முருகப்பெருமான நாம வழிபாடு வந்து செய்யலாம். இப்படி நாம செய்யறப்போ நமக்கு குபேர யோகம் கிடைப்பதோடு முருகப்பெருமானே நமக்கு குருவாக இருந்து நம்மை வழிநடத்தி செல்வார் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த நாள் மிகவும் சிறப்பான நாள் அப்படின்றதுனால இந்த நாளில நாம இப்ப சொல்லக்கூடிய இந்த மந்திர வழிபாட்டையும் ஆரம்பித்து தினந்தோறும் முருகப்பெருமானின் இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை வந்து நாம சொல்லி வந்தா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்கள், துயரங்கள், கஷ்டம் வந்து நீங்கி மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை நமக்கு அமையும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது எந்த மந்திரம், எந்தெந்த நேரங்கள்ல இந்த மந்திரங்களை நாம வந்து உச்சரிக்கணும், அது குறித்த தகவலையும் வந்து பார்க்கலாம். தினமுமே காலையில எழுந்து சுத்தபத்தமா வந்து குளிச்சுட்டு நம்ம வேலையை வந்து தொடங்குறதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றுல இப்ப சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறை வந்து சொல்லி அந்த நாளை வந்து தொடங்கி பாருங்க. அந்த நாள் முழுவதுமே உங்களுக்கு வெற்றிகரமா வந்துட்டு இருக்கும். எந்த ஒரு தோல்வி தடங்கள் எதுவுமே வந்துட்டு இருக்காது. அந்த நாள் முழுவதுமே முருகப்பெருமான் உங்களோடு இருப்பதை நீங்க கண்டிப்பா வந்து உணர முடியும். தினந்தோறும் வெறும் வயிற்றில் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் கருணை கடலே கந்தா போற்றி போற்றி, கருணை கடலே கந்தா போற்றி போற்றி, கருணை கடலே கந்தா போற்றி போற்றி. இந்த மந்திரத்தை தினமுமே நீங்க காலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு இருபத்தேழு முறை வந்து உச்சாடனம் பண்ணி அதுக்கப்புறமா உங்க வேலையை வந்து தொடங்கலாம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இப்போ நீங்க இன்றைய தினம் வந்து சஷ்டி திதி அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். நிறைய பேர் சஷ்டி திதிக்கு வந்து விரதம் வந்துட்டு இருப்பாங்க.
விரதம் இல்லாமலும் இருப்பாங்க. நீங்க விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லை அப்படின்னாலும் சரி, இன்று மாலை ஆறு மணிக்கு உங்க பூஜை அறையில வந்து விளக்கேற்றி வைத்துட்டு முருகப்பெருமானுக்கு பாசிப்பருப்புல வெல்லம் சேர்த்து பாயசம் செய்து செவ்வரளி புஷ்பங்களால அர்ச்சனை வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் பூஜை அறையில அமர்ந்து முருகப்பெருமானுக்கிட்ட மனம் உருகி வேண்டுதல் வந்து வைங்க. ஒரு சிவப்பு துணி வந்து எடுத்துக்கிறேங்க. அந்த சிவப்பு துணியில ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து முடிஞ்சு வச்சுட்டு முருகப்பெருமானுடைய திருவுருவப்படத்துல வந்து அவருடைய பாதத்துல வந்து வச்சிருங்க. திருச்செந்தூர் முருகா, உன்னை நம்பிதான் நான் இருக்கேன், எனக்கு நல்ல வழி காட்டு அப்படின்னு வேண்டுதல் வந்து வைங்க. திருச்செந்தூர் முருகனையே குருவா வந்து நினைச்சுக்கிறீங்க. அப்படி நினைச்சுக்கிட்டு இப்ப சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தையும் ஒரு இருபத்தேழு முறை இந்த நாள்ல வந்து உச்சரிக்கணும். ஏன்னா இந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா குபேர சஷ்டி நாள், வசந்த நவராத்திரியில் வந்திருக்கக்கூடிய சஷ்டி திதி. அதனால இந்த நாள்ல நாம இந்த ஒரு மந்திரத்தை தொடங்கி சொல்றப்ப நம்ம வாழ்க்கையில் இதுவரைக்கும் இருந்த அனைத்து விதமான தடைகள், துன்பம், கஷ்டம் எல்லாமே வந்து நீங்கி நல்ல ஒரு வெற்றிகரமான வாழ்க்கை நமக்கு வந்து அமையும். சஷ்டி திதி என்று நாம் சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த முருகப்பெருமானுடைய மந்திரம் ஓம் சுப்பிரமணியாய வித்மகே ஞானஸ்கந்தாய தீமஹி தன்னோ குக பிரச்சோதயாத். ஓம் சுப்பிரமணியாய வித்மகே ஞானஸ்கந்தாய தீமஹி தன்னோ குக பிரச்சோதயாத். ஓம் சுப்பிரமணியாய வித்மகே ஞானஸ்கந்தாய தீமஹி தன்னோ குக பிரச்சோதயாத். ஓம் சத்ரு சம்ஹார சுப்பிரமணியாய சுவாமியே நமோ நமக. ஓம் சத்ரு சம்ஹார சுப்பிரமணியாய சுவாமியே நமோ நமக. ஓம் சத்ரு சம்ஹார சுப்பிரமணியாய சுவாமியே நமோ நமக. இந்த ரெண்டு மந்திரத்தையும் இருபத்தேழு முறை நாம வந்து உச்சரிக்கணும். முதல்ல சொன்ன மந்திரத்தை இருபத்தேழு முறையும், அடுத்ததா சொன்ன மந்திரத்தை இருபத்தேழு முறையும் நாம வந்து உச்சரிச்சுட்டு இறுதியா வந்து பாத்தீங்கன்னா தீபதூப ஆராதனை வந்து காமிச்சு உங்க வேண்டுதலை நீங்க வந்து நிறைவு பண்ணிக்கலாம். இந்த ஒரு வழிபாடு இவ்வளவுதாங்க. நீங்க வச்சிருக்கக்கூடிய முடிஞ்சு வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த ஒரு ரூபாய் நாணயம் நீங்க எப்ப வந்து திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு வந்து போறீங்களோ அப்ப கொண்டு போய் உண்டியல்ல வந்து செலுத்திடுங்க. அது வரைக்கும் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருவுருவப்படத்துக்கு முன்னாடியே அந்த முடிச்சு வந்துட்டு இருக்கட்டும். சீக்கிரமே நீங்க திருச்செந்தூர் வருவதற்கான வாய்ப்பை முருகப்பெருமான் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். தினந்தோறும் உங்களுக்கு வந்து நேரம் கிடைக்கக்கூடிய பட்சத்துல இந்த மந்திர வழிபாடு தினந்தோறும் வந்து செய்யலாம். அப்படி தினந்தோறும் மந்திர வழிபாடு செய்ய முடியாதவர்கள் மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி திதி, தேய்பிறை சஷ்டி திதி, அதே போல மாதம் மாதம் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், பூச நட்சத்திரம், உத்தர நட்சத்திரத்துல இந்த வழிபாடு வந்து செய்யலாம். செவ்வாய்க்கிழமை தோறும் ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை என்றும் இந்த மந்திர உச்சாடனம் வந்து பண்ணலாம். இப்போ சில பேருக்கு திருச்செந்தூர் போக முடியாதவர்கள் திருச்செந்தூர் போறதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ற பட்சத்துல உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவில்ல இந்த ஒரு ரூபாய் காணிக்கையை வந்து செலுத்திட்டு சீக்கிரமே திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு வரணும் அப்படின்னு பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறீங்க.
கூடிய விரைவில் திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்யக்கூடிய பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும். துன்பமான வாழ்க்கையிலிருந்து விடுதலையும் கிடைக்கும். இதுவரைக்கும் இந்த பதிவில் சஷ்டி திதி என்று நாம சொல்ல வேண்டிய மந்திரம் குறித்த தகவலும் செய்ய வேண்டிய வழிபாடு குறித்த தகவலும் சொல்லியிருந்தோம். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.